அனைவருக்கும் சாரலின் இனிய வணக்கங்கள். நாங்கள் இப்போ ஹைவேயால் போய் கொண்டிருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த போட் எல்லாம் இருக்குது. மாத்தறை கடவத்தேன்னு சொல்லி hambantota நோக்கி ஒரு பயணம். கொஞ்சம் தூரத்துக்கு ஹைவே காட்டுறேன்னு பாருங்க. இப்போ பாருங்க, இந்த ஹைவேயால் போய் கொண்டிருக்கேக்லேயே எதிர தெரிகிற ஒரு மலை தொடர்ச்சி மாதிரியான மலை முகடுகளை காணலாம். அது நல்ல வடிவான காட்சியாக இருக்குது. இதில் ரோட் முழுக்கலுமே வடிவான காட்சியாக தான் இருக்கும். ஆனால் ஸ்பெஷலாக சில இடங்கள் வரும். அந்த இடங்களை நான் உங்களுக்கு அடிக்கடி ஷூட் பண்ணி காட்டுறேன். ஃபுல்லாக எடுத்து காட்ட இயலாது. ஒரு எனக்கு சரியான ஒரு ஷூட் பண்ணுறதுக்கு ஒன்று கிடைக்கல. உங்களுக்கு ஃபுல் ஹைவே ஷூட்டிங் ஒன்று போடலாம்னு தான் இருக்கிறேன். ஏனெண்டா எல்லாருக்கும் தெரியாது, இந்த பாதையால் போய் வார ஆட்களுக்கு தான் தெரியும். எங்கட பக்கம் இருக்கிறாங்க, வடக்கு கிழக்கு பக்கம் இருக்கிற ஆட்களுக்கு தெரியாதுன்றதால போடுறது பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்க, என்ன மாதிரி போடுறதை விரும்புறீங்களான்னு. சைட் முழுவ பார்த்தீங்கன்னா நிறைய ரப்பர் தோட்டங்கள் இருக்குது. இதில் பாருங்க, சைட்டுக்கு தெரிஞ்சோன் இருக்கிறது தென்னோலை மாதிரி palm tree. பாம் ட்ரீல இருந்து எண்ணெய் எல்லாம் செய்கிறது உங்களுக்கு தெரியும், பாம் ஆயில்னு சொல்லி. அது இங்கால ரெண்டு பக்கம் வந்து நிறைய இடத்துக்கு தோப்பு மாதிரி கிண இடத்துக்கு இருக்கும். இப்போ வந்து servise station வருது. நாங்கள் ஒருக்கா சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். அங்கே வந்து நிறைய ஃபுட் கோர்ட்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம், இல்லாட்டி அங்கேயே சாப்பிடலாம். நீண்ட பயணமாக இருக்கிறதால நீங்கள் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு ஒருக்கா போய் போகிறது நல்ல. அதுக்காக தான் கட்டி வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமுமே இருக்குது. போகிற நேரம் இந்த பாதையில் உள்ளதையும் வார நேரம் அதுக்கு எதிர்பக்கமாக உள்ளதையும் நீங்கள் பாவிக்கலாம். நான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் அந்த இடத்தை எப்படி இருக்குமென்னு சொல்லி. இப்போ நாங்கள் சர்வீஸ் ஸ்டேஷனை நெருங்கிட்டோம். நீங்கள் அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீடியோவில். இது முன்னுக்கு இருக்கிற பார்க்கிங் ஏரியா. அந்த இடத்துல நாங்கள் காரை பார்க் பண்ணிட்டு போகலாம்.
அதில் ஃபுல் வியூவும் உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் இப்போ சர்வீஸ் ஸ்டேஷனால் வெளியேறிட்டோம். கொஞ்சம் ஃபுட்ஸ் வேண்டி கொண்டு வந்திருக்கிறோம், சோட்டிட்ஸ் மாதிரி அங்கால போய் சாப்பிடலாம்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பக்கத்துக்கு ரெண்டு பாதையை பார்த்து கொண்டிருப்பீங்க. அதில் இடப்பக்கத்தால் தான் நாங்கள் நார்மலாக போகணும். வலப்பக்கம் வந்து ஓவர்டேக் பண்ணுறதுக்கு பாவிக்கலாம். தொடர்ந்து வலப்பக்கத்தால் போகக்கூடாது. அடுத்ததாக வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தான் இதில் மேக்சிமம் வேகம். நீங்கள் ஒரு எண்பது தொண்ணூறு அப்படி ஓடலாம். ஆக பத்து இருபது மாதிரியான மெல்லிய வேகங்கள் ஓடக்கூடாது. ஹைவே போலீஸ் பிடிக்கும், ஏன் இவ்வளோ ஸ்லோவாக போகிறான்னு சொல்லி. அது கிட்டின வேகத்தில் நீங்கள் போய் கொண்டிருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்டர் பண்ணுற இடத்துல வந்து டிக்கெட் போடுவாங்க, டிக்கெட் கவுண்டரில். அந்த இடத்த உங்களுக்கு காட்டுவோம்னு தான் இருந்தேன். போலீஸ் ஒரு ஆளும் நின்றதால என்ன சொல்லுவாங்களோ தெரியான்னு சொல்லி எடுக்கல. அந்த இடத்துல நீங்கள் என்டர் ஆகிற இடத்துல பேரை மட்டும்தான் அடிப்பாங்க. நீங்கள் எக்ஸிட் ஆகிற இடத்துல வந்து அதுக்குரிய காசை போட்டு தந்து எவ்வளோன்னு சொல்லி எடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு தெரிஞ்சு கொண்டிருக்கிறது கருவா தோட்டம். இலங்கையின் ஏற்றுமதி பயிர்களில் இதுவும் உண்டு. உலகத்துக்கான மொத்த ஏற்றுமதியில தொண்ணூற்றொன்பது வீதமான தேவையை வந்து இலங்கை தான் பூர்த்தி செய்து கொண்டிருக்குது. அதுக்கான கருவா தோட்டத்தை தான் நீங்கள் இதில் பார்க்கலாம்.
இந்த பாதையை பாருங்க, மலை வெட்டுகளோட மிகவும் அழகாக இருக்குது. இதுல வந்து டூ வீல் த்ரீ வீல் எல்லாம் போக இயலாது, ஃபோர் வீல் வாகனங்கள் மட்டும்தான் போகலாம். இதுதான் இலங்கையில இருக்கக்கூடிய மிக நீளமான ஹைவே. கொழும்புல இருந்து hambantota வரைக்கும் இருக்குது. நார்மலா hambantota போறேன்னா ஒரு செவன் ஹவர்ஸ் மட்டும் செலவாகும். இது வந்து ஒரு டூ ஹவர்ஸில் போய் சேர்ந்துடுவோம் நாங்கள். நாங்கள் வந்து எப்போவுமே காரில் தான் இங்கே என்னென்ன டூருக்கு போவோம். ஆனால் வந்து இந்த பாதைக்கு பஸ் இருக்குது. முந்தி மகராமாவில இருந்தது இதுக்கான அந்த ஹைவே பஸ்ஸுக்கான பஸ் கோல். இப்போ வந்து ஹோமாகமாவில இருக்குது. நான் உங்களுக்கு அந்த இடத்தையும் காட்டுறேன். நீங்கள் எல்லா இடம் சுற்றி பாருங்க. இலங்கையில் உள்ளாக்கள் உங்களை உங்களை இடத்துலயே அடைஞ்சு கொண்டிருக்காம திருப்பி திருப்பி கோயிலுக்கு போகாமல் இப்படி வந்து பாருங்க, நல்லா இருக்கும். பாதை முழுவதுமே நீங்கள் நித்திர கொள்ளாம பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா அதே ஒரு சிறப்பான காட்சி தான். அந்த காட்சியாகத்தை ஃபுல்லாக எடுத்து போட இயலாது. எப்போவாவது ஒரு டைம் கிடைக்க உங்களுக்கு எடுத்து போடுறேன். இதில் நீங்கள் எக்ஸிட் ஆகிற பாதையை இப்போ பார்க்கலாம். இது கோலுக்கான எக்ஸிட். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வரும். அந்த இடத்துல நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு எக்ஸிட் ஆகி வழியில் போய் கொண்டிருக்கலாம். இடையில வந்து நீங்கள் யூட்டர்ன் அப்படி ஒன்றும் போட்டு திரும்பல. அது பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவில் மொத்தமான இரும்பு கேடர் எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் போய் ஏதாவது பாதை பிழைச்சா கூட வேறு ஒரு ஊருக்குள்ள எக்ஸிட் ஆகி திருப்பி வேறு பக்கத்தால் என்டர் ஆகி தான் வரணும். இதுக்குள்ளே ஒன்றும் யூட்டர்ன் அடிக்க இயலாது.
இங்கே பாருங்க, மண் சரிவுக்கு சைட்டாக நெட் எல்லாம் போட்டு தடுத்திருக்கு. வித்தியாசமான ஒரு முறை உண்டு. படிக்கட்டு பயிற்சி தானே இல்லையா? இல்லையா?
அச்சன்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேயால் hambantota போகிறதுக்கான தூரம் வந்து இருநூற்றி ஐம்பத்தொம்பது கிலோமீட்டர். அதுக்கு ஒரு மூன்றரை மணித்தியாலம் அளவில் செலவாகும். நார்மல் டைமோட பார்க்க அரவாசி டைம்னு சொல்லி சொல்லலாம். நாங்கள் வந்து இப்போ hambantota ஓரளவு நெருங்கிட்டோம். நெருங்கினேன்னு சொல்லி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இன்னும் இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன். மத்தளை தான் அதில் கடைசி இடம். மத்தளை ஏர்போர்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராஜபக்ஷ பிரசிடெண்ட்டாக இருந்த நேரம் செய்தது. அந்த இடத்துக்கு நாங்கள் போயிருக்கிறோம். hambantota யில் பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. ஒன்று வந்து அந்த பெரிய பொட்டானிக்கல் கார்டன் உண்டு. அடுத்தது ட்ரிங்கோமலியில் இருக்கிற மாதிரி ஒரு ஹாட் ஸ்ப்ரிங் இருக்குது, வெந்நீர் ஊற்று. வேறு ஓப்பன் ஜூ ஒன்று இருக்குது இன்னொரு இடம். வேறு இந்த ஏர்போர்ட்டையும் நீங்கள் பார்க்கலாம். அதை விட வார வழியில் வேறு வேறு இடங்கள் நிறைய இருக்குது. இப்போ எல்லாம் எம்பிலிப்பிட்டியை போட்டுது. அதால் எக்ஸிட் ஆனால் நீங்கள் பெரிய வாழை தோட்டத்தை காணலாம். எம்பிலிப்பிட்டியவில் தான் இலங்கையிலேயே கூடுதலான அளவு வாழை உற்பத்தி செய்யப்படுகிற இடம். அதெல்லாம் உங்களுக்கு நான் வேறு வேறு வீடியோஸில் காட்டுறேன் இன்னொரு நாளுக்கு. இதில் வந்து sooriyawewa என்று போட்ட எக்ஸிட் இருக்குது. அது ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் வரும். நாங்கள் அதுக்குள்ளால எக்ஸிட் ஆக போகிறோம். எக்ஸிட் ஆகி நார்மல் ரோட்டில் கொஞ்சம் தூரம் போகவே வரும் பொட்டானிக்கல் கார்டன். அதுக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக போக போகிறோம். அந்த இடத்த நாங்கள் போயேக்கில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், sooriyawewa எக்ஸிட் வந்துட்டுது. நாங்கள் எக்ஸிட்டில் டிக்கெட்டை காட்டி கவுண்டரில் காசை கொடுத்து கொண்டு அப்படியே வெளியேற போகிறோம்.
டிக்கெட் காசு ஒரு எழுநூற்றம்பது ரூபா. நாங்கள் அதையும் கொடுத்துட்டோம். இப்போ இதால் வெளியேறி கொண்டிருக்கோம். போக போகிற இடம் வந்து மிரிச்சவலை பொட்டானிக்கல் கார்டன் தான். அந்த இடத்தை நீங்கள் என்னோட சேர்ந்து பாருங்கள். அது ஒரு ரைசோன் கார்டன். ஆனால் ரொம்ப பெருசு. அதை பார்த்தா நீங்கள் சரியான எக்ஸைட் ஆவீங்க. நடந்து பார்க்க இயலாது, சரியான தூரம், ஏதோ ஏக்கர் கணக்கில் இருக்குது நிறைய. நான் உங்களுக்கு அதை பிறகு பார்த்துட்டு சொல்கிறேன் எவ்வளோன்னு சொல்லி.